ஒரு கிராமத்தில் ஏழை விவசாயி ஒருவன் வாழ்ந்து வந்தான். யாருக்கும் தீங்கு நினைக்காமல் தன் மனச்சாட்சியின்படி நல்லதை மட்டுமே செய்து வந்தான். இறைவன் மீது அளவு கடந்த நம்பிக்கையும் பக்தியும் வைத்திருந்தான். ஒரு நாள் இரவு தன் வேலைகளை முடித்துவிட்டு உறங்கிக் கொண்டிருந்தான் அந்த விவசாயி. அப்போது அவனின் கனவில் தோன்றிய இறைவன், நாளை நான் உன்னை பார்க்க வருகிறேன் என்று சொல்லிவிட்டு மறைந்து விட்டார். உறக்கத்தில் இருந்து திடீரென எழுந்த விவசாயி அருகில் உறங்கிக் கொண்டிருந்த தன் மனைவியை எழுப்பி தன் கனவில் இறைவன் வந்ததாகவும் அவர் நாளை நம் வீட்டிற்கு வருவேன் என்று கூறியதை பற்றி மனைவியிடம் சொல்கிறான். அதற்கு மேல் தூக்கம் வராமல் இறைவனுக்கு நாளை என்னென்ன செய்ய வேண்டும் என்று பட்டியலிட ஆரம்பித்தான். அறுசுவை விருந்து படைக்க காய்கறிகள், பழங்கள், மளிகை பொருட்கள், இறைவன் தரையில் அமர்ந்து உண்ணும்போது தூசிப்படாமல் இருக்க உயர்தரமான கம்பிளி, கடவுளுக்கு காணிக்கையாக சேர்த்து வைத்திருந்த உண்டியல் பணம் என்று எல்லாவற்றையும் அதிகாலையிலேயே தயாராக வைத்துக் கொண்டு இறைவன் எப்போது வருவார் என்று வழிமேல் விழி வைத்து காத்துக் கொண்டிருந்தான் அந்த விவசாயி. அப்போது தூரத்தில் ஒரு உருவம் தெரிந்தது. ஆவலுடன் அந்த உருவத்தை பார்த்து கொண்டே இருக்க அருகில் வரும்போதுதான் தெரிந்தது அவர் ஒரு பிச்சைக்காரர் என்று. வீட்டிற்கு வந்த பிச்சைக்காரர், ஐயா, உணவு உண்டு பல நாட்கள் ஆகிவிட்டது, பசியால் உயிர் போகிறது, எனக்கு கொஞ்சம் உணவளிக்க முடியுமா என்று தர்மம் கேட்டான். கொஞ்சம் பொறுங்கள் ஐயா, இதோ வருகிறேன் என்று வீட்டிற்குள் சென்ற விவசாயி இறைவனுக்காக சமைத்த உணவை எடுக்கும்போது மனைவி தடுத்து, இதை இறைவனுக்காக சமைத்த உணவு, அவர் உண்பதற்குள் அடுத்தவர்களுக்கு எப்படி கொடுப்பது என்று கேட்க, விவசாயியோ பரவாயில்லை, இறைவன் ஒன்றும் நினைக்க மாட்டார் என்று கூறிவிட்டு அந்த பிச்சைக்காரருக்கு வயிறார உணவளித்தார். வயிறு நிறைய உண்ட பிச்சைக்காரர் மனதார வாழ்த்திவிட்டு சென்றார். நேரம் போய்கொண்டே இருந்தது. ஆனால் இறைவன் ஏன் இன்னும் வரவில்லை என்று மனதிற்குள் விவசாயி கேள்வி கேட்டுக்கொண்டே இருந்தான். மதிய வேளையானது. அப்போது ஒரு விதவை பெண்ணும் அவளின் சிறு வயது மகளும் விவசாயியின் வீட்டிற்கு வந்தனர். அவர்களை வரவேற்ற விவசாயி, நீங்கள் யார், எங்கிருந்து வருகிறீர்கள் என்று விசாரித்தான். தான் பக்கத்து ஊர் என்றும் தன்னுடைய கணவன் ஒரு வாகன விபத்தில் இறந்து விட்டார் என்றும் தன் பெண் குழந்தையை காப்பாற்ற அருகில் உள்ள நகரத்துக்கு செல்வதாகவும் போகும் வழியில் உங்களை போன்றவர்களிடம் சிறு சிறு உதவியை பெற்றுக்கொண்டு செல்வதாகவும் கூறினாள். இதை கேட்டதும் மனமுடைந்த விவசாயி கொஞ்சமும் யோசிக்காமல் இறைவனுக்காக தன் வாழ்நாளில் சேமித்து வைத்திருந்த அத்தனை உண்டியல் பணத்தையும் அந்த விதவை பெண்ணிடம் கொடுத்துவிட்டு, மகளே, நானும் உனக்கு தந்தை போன்றவன்தான். உனக்கு நகரத்தில் ஏதேனும் சிரமம் ஏற்பட்டாலோ பிழைப்பதற்கு கஷ்டப்பட்டாலோ இந்த தந்தையை நினைத்து என்னிடம் வா, உனக்கு என்னால் முடிந்த வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி தருகிறேன் என்று கூறி கலங்கிய மனதுடன் வழி அனுப்பி வைத்தார். சூரியன் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து இருள் வரத் தொடங்கியும் இறைவன் வரவில்லையே என்று கவலையுடன் காத்திருந்தான் விவசாயி. அப்போது இரவின் குளிரில் நடுங்கியபடி ஒரு வயதான முதியவர் விவசாயியின் வீட்டிற்கு வந்தார். முதியவரை வரவேற்ற விவசாயி அவர் குளிரில் நடுங்குவதை பார்த்து, இறைவனுக்காக வாங்கிய கம்பளியை முதியவருக்கு கொடுத்து உணவளித்து வழியனுப்பி வைத்தார். நடு இரவு ஆனதும் இனி இறைவன் வரப்போவதில்லை என்று மனதில் நினைத்துக் கொண்டு வருத்தத்துடன் உறங்கச் சென்றார். உறங்கிய சிறிது நேரத்தில் இறைவன் விவசாயியின் கனவில் தோன்றினார். உனக்காக நான் காலை முதல் காத்திருந்தேன், எதற்காக வரவில்லை என்று இறைவனை பார்த்து கேட்டார் விவசாயி. உடனே இறைவன் சிரித்துக்கொண்டே, நான் வரவில்லையா? யார் சொன்னது? நான் தான் உன்னை பார்க்க 3 முறை வந்து சென்றேனே என்றார். விவசாயிக்கு ஒன்றும் புரியவில்லை. 3 முறை வந்தீர்களா? பிறகு ஏன் என்னை சந்திக்கவில்லை என்று கேட்டார் விவசாயி. இல்லையே, நான் 3 முறை வந்தபோதும் எனக்கு நீ பணிவிடைகள் செய்தாயே. முதல் முறை பிச்சைக்காரனாகவும், இரண்டாவது முறை விதவை பெண்ணாகவும், மூன்றாவது முறை வயதான முதியவராகவும் வந்தேனே என்று இறைவன் சொல்ல விவசாயி குழம்பி போனார். இறைவன் பொறுமையாக இப்படி சொன்னார். இல்லை என்று வந்தவர்களிடம் உன் கருணையால் அவர்களுக்கு உதவி செய்தாயே, அதுதான் நான். அவர்களுக்கு உதவும் போதெல்லாம் உனக்குள் தான் நான் இருந்தேன். என்னை வெளியே தேட வேண்டிய அவசியமே இல்லை என்று இறைவன் சொல்ல விவசாயி கண்ணில் நீர் முத்து முத்தாக உதிர்ந்தது. இறைவனை முழுமையாக உணர்ந்த மன நிறைவுடன் நிம்மதியாக உறங்கினான் விவசாயி. யாரென்றே தெரியாத ஒருவருக்காக எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் ஓடி வந்து உதவுகின்ற ஒவ்வொருவரும் இறைவனின் இன்னொரு வடிவமே. உதவுங்கள். உதவும் போது நீங்களும் கடவுள்தான்.